தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் குலாளர் மற்றும் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் சேர்ந்து இன்றைக்கு மாநில அளவிலே செயற்குழு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். வாழையடி வாழையாக பல்லாண்டு காலமாக வாழ்ந்து வருகின்ற மண்பாண்டு தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு அரசில் அங்கீகாரம் கிடைக்கப்படவில்லை, பொருளாதார வளர்ச்சி ஏற்படவில்லை, கல்வித்துறைகளிலே உயர்நிலை பெற முடியவில்லை. இதற்கெல்லாம் காரணம் எங்களுக்கென்று இருக்கின்ற தொழில் களிமண்ணை மூலப்பொருளாக கொண்டு பணியாற்றுகின்றவர்களுடைய நிலைப்பாடுகள் உடையும் பொருளாக கருதுகிறார்கள். இன்னைக்கு உலோக பொருள்கள் வரவினாலும் தற்போது பிளாஸ்டிக் பொருள்கள் பெரும் அளவிலே வரவினாலும் மண்பாண்டங்கள் உடையும் பொருளாக கருதுகிறார்கள். ஆனால் ஆதிகாலம் தொட்டு ஆதிச்சநல்லூரில் உள்பட எல்லா விதமான அகழ் ஆய்விலும் பார்க்கின்ற போது மண் ஓடுகள் தான் மண்ணால் செய்யப்பட்ட பொருள்கள். அகல் விளக்காக இருக்கலாம், ஜாடியாக இருக்கலாம், கூஜாவாக இருக்கலாம், ஏன் சிலைகளே களிமண்ணாலான சிலைகள் எல்லாம் கிடைக்கின்றது. காரணம், அந்த அளவிற்கு பழமை வாய்ந்த ஒரு தொழில் இன்றைக்கு நலிவடைந்து வருகின்றது. அதற்கு மத்திய மாநில அரசு ஏதுவாக எந்த விதமான உபகரணங்களும் தருகிறார்களே தவிர போதிய அளவுக்கு தருவதில்லை. ஆகவே அனைவருக்கும் இலவசமாக மண்பாண்டு தொழில் செய்கின்ற ஒவ்வொரு தொழிலாளிகளுக்கும் ஒவ்வொரு மின்சாரத்தால் கூடிய மின் சக்கரம் வழங்கப்பட வேண்டும். அந்த மின் சக்கரத்துக்கு வேண்டிய மின்சாரத்தை இலவசமாக தரப்பட வேண்டும். அதே போன்று மழை காலங்களிலே மண்பாண்டு தொழில் செய்கின்ற போது பெரும் மழையாலும் வெள்ளத்தாலும் மண்பாண்டுகள் மட்டுமல்ல, மண் சக்கரங்கள் உள்ளிட்ட மூலப்பொருள்கள், வைக்கோல், விறகு, விரட்டி போன்ற மூலப்பொருள்கள்லாம் கலைந்து அந்த வெள்ளத்தில் அடித்து சென்று போய்விடுகிறது. ஆகவே அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக 10 பேர் 15 பேர் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு குடோன்கள் ஆங்காங்கே கட்டித்தர வேண்டும். 10 பேர் 15 பேர் வேலை செய்கிற இடங்களில் தொழிற்பயிற்சி நிலைகளை உருவாக்கி தந்து அந்த தொழில் செய்கின்ற மூலப்பொருட்களை பாதுகாக்க குடோன்கள் கட்டித்தர வேண்டும். நவீனமான முறையில் தொழில் செய்வதற்கேற்ற கருவிகளை உருவாக்கி தந்தால் மண்பாண்ட தொழிலாளர்கள் தொடர்ந்து அந்த பணியினை செய்ய முடியும். ஆகவே இன்றைக்கு அவர்கள் மண்பாண்ட தொழில் செய்கிற சமூகத்தை சேர்ந்தவர்கள் மாற்றுத் தொழில் செய்ய தெரியவில்லை. அவர்கள் செங்கல் செய்ய தான் போகிறார்கள். செங்கல் சூளை செய்பவர்களுக்கு மண் எடுப்பதற்கு உத்தரவு இல்லை. மண் எடுக்கிறதுக்கு மண்பாண்ட தொழிலாளர்கள் மட்டும்தான் உத்தரவு தந்திருக்காரே தவிர குலால சமுதாயத்தில் பிறந்துட்ட அந்த மண்பாண்ட தொழில் செய்கிற சமூகத்தை சேர்ந்துட்ட செங்கல் சூளை செய்கிறவர்களுக்கு உரிய களிமண்ணை இலவசமாக எடுத்துக்கொள்வதற்கு அனுமதி இல்லை. அது அனுமதி தரப்பட வேண்டும். மழைக்கால நிவாரண நிதியாக கடந்த ஆட்சியிலே 4000 ரூபாய் தந்தார்கள். ஒரு மாநாடு நடத்தி அதில் 5000 ரூபாய் ஆக்கினார்கள். ஆனால் கடந்த 4 ஆண்டு காலமாக ஒரு சில்லி காசு கூட மழைக்கால நிவாரண நிதியாக உயர்த்தி தரவில்லை. அதனை 5000 ரூபாய் தருவதை 10,000 ரூபாய் ஆக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதே போன்று பொங்கல் திருநாளிலே ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, உணவுப் பொருள்கள், சர்க்கரை போன்ற கரும்பு போன்ற பல்வேறு துணை பொருள்கள் எல்லாம் தருகிறார்கள் இலவசமாக. ஆனால் அந்த புதிய அரிசியை புது பானையிலே பொங்கலிடுவதற்கு ஒரு பானையும் ஒரு அடுப்பும் இலவசமாக கொள்முதல் செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை கடந்த 6 ஆண்டு காலமாக நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். பல்வேறு உண்ணாவிரத போராட்டங்கள் ஆட்சியாளரிடம் மனு தந்து பார்த்தோம். இதனால் வரை எங்களுக்கு அந்த பொங்கல் திருநாளே ஒரு பானையும் ஒரு அடுப்பும் வாங்குவதற்கான ஆணை இடவில்லை. ஆக மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு தொழில் பயிற்சி கல்லூரி கேட்டிருக்கிறோம். நவீனமான முறையிலே செய்வதற்கேற்ற தொழில் பயிற்சி வேண்டும். தொழில் பயிற்சி இருந்தால்தான் நவீனமான முறையிலே கலைநயம் தரக்கூடிய பொருள்களை செய்து உள்நாட்டில் வியாபாரம் நடக்கும், அந்நிய செலவாணியை ஈட்டுகின்ற அளவிற்கும் உதவிகரமாக இருக்கும். ஆக இது போன்ற அடிப்படை தேவைகளை கூட செய்ய முடியவில்லை. இதனையெல்லாம் நாங்கள் சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே சொல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம், நாங்கள் தமிழகத்திலே 40 லட்சம் மக்கள் வாழ்கிறார்கள். ஆனால் அவர் அத்தனை பேரும் பரவலாக வாழ்கின்றார்கள். ஒரு மாமன்ற உறுப்பினர் வெற்றி பெறுகின்ற அளவிலே தான் ஒரு சில இடங்களில் எங்களுடைய தொகை இருக்கின்றத தவிர, ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்திலே 40 லட்சம் மக்கள் வாழ்கிறார்கள். எங்களுக்கு நியாயமாக 4 சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் வழங்கப்பட வேண்டும், தரப்பட வேண்டும். எங்களது கோரிக்கை நீண்ட காலம் வைத்திருக்கின்றோம். ஒரு மனிதனுக்கு அரசியல் பங்களிப்பு இல்லை என்று சொன்னால் சமுதாயத்தில் ஏற்றம் கிடைக்காது. அரசியல் பங்களிப்பு இருந்தால் மட்டுமே தான் எல்லா நிலைகளிலும் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை எடுத்துரைக்க முடியும்.
நான் ஏற்கனவே காங்கிரஸ் மகாசபையிலே தென்சென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த காரணத்தினாலே தான் நான் 2 முறை மாமன்ற உறுப்பினராகவும் கல்வி நிலைக்குழு தலைவராக ஒரு முறையும் ஒரு முறை கணக்கு தணிக்கை நிலைக்குழு தலைவராக வர முடிந்தது. அதன் பிறகு வாரிய தலைவராக வர முடிந்தது. கலைஞருடைய பொற்கால ஆட்சியிலே எனக்கு தந்தார்கள். அதன் பிறகு இந்த சமுதாயத்தை ஏறெடுத்து பார்ப்பதற்கு எந்த தலைவர்களும் முன் வரவில்லை என்ற காரணத்துக்காகத்தான் நாங்கள் மக்களோடு மக்களாக பழகி ஒவ்வொரு மாவட்ட வாரியாக இது போன்ற செயல்வீரர்கள் கூட்டத்தை நடத்தி அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்கி அதன் மூலியமாக ஒரு அரசியல் மாநாடு நடத்தி எதிர்காலத்திலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே 4-5 தொகுதிகளிலே நாங்கள் போட்டியிடுவதற்காக இருக்கின்றோம். அந்த அரசியல் பங்களிப்பை எங்களுக்கு தருவதற்காகத்தான் இன்றைய ஆலோசனை கூட்டம். இது மட்டுமல்ல, மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், சலவையாளர்கள், முடித்திருத்தவர்கள், போயர்கள், பொற்கொள்ளர்கள், இப்படி தச்சு வேலை செய்பவர்கள், கொத்தனார் வேலை செய்பவர்கள், இப்படி சிறுபான்மை சமூக மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி மாலை 3 மணி அளவிலே இங்கேயே ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை நடத்த இருக்கின்றோம். அந்த கூட்டத்திலே பல்வேறு சமூக தொழிற்சங்க தலைவர்களெல்லாம் வருகை தர இருக்கின்றார்கள். இப்பொழுதும் இங்கே 2 தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய கருத்துக்களை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கையாக வைக்கின்றோம். ஆக சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு வங்கியும் தேவை என்பதை உணர்ந்து எங்களுக்கும் அந்த அரசியல் பங்களிப்பை வழங்கினால் எங்களுக்கும் நியாயமான நீதியை நாங்கள் பெற முடியும் என்ற கோரிக்கைக்காகத்தான் இந்த செயற்குழு கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்களும் சமுதாயத்தில் பிறந்தவர்கள்தான், சமுதாய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள்தான். இன்றைக்கும் எங்கு வேண்டுமானாலும் கேளுங்கள், குழந்தைக்கு பால் கொடுக்கின்ற தாய்மார்களை கேட்டு பாருங்கள், அந்த மண் குவளையில்தான் பால் ஊற்றுவார்கள். அது மட்டுமல்ல, அதே குழந்தை பெரியவர்களாகி 100 ஆண்டுகள் வாழ்ந்து மறைகின்ற போதும் அந்த மண்ணாலே செய்யப்பட்ட குடம்தான் அங்கே உடைப்பார்கள். அப்படிப்பட்ட சாங்கியமும் சம்பிரதாயமும் உள்ள ஒரு தொழில் இன்றைக்கு மண்பாண்ட சமையல் பல்வேறு ஸ்டார் ஹோட்டலில் பாருங்கள், இங்கே மண்பாண்ட சமையல் உண்டு. ஏன் மண்பாண்டத்தில் சாப்பிட்டா அதிக நாள் வாழலாம், உயிர் வாழலாம். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வித்திடுகிறது மண்பாண்டு தான். அந்த மண்பாண்டு தொழிலை பாதுகாக்கப்பட வேண்டியது மத்திய மாநில அரசுகள். அதற்கு நாங்கள் குரல் கொடுத்து வருகின்றோம். அதனை உங்கள் மூலியமாக வெளிப்படுத்தினால் அரசு உடனடியாக எங்களை அழைத்து கேட்பார்கள். எங்களுக்கு தேவையான நிதிநிலைகளையும் கல்வி நிலைகளையும் உயர்த்துவார்கள். அந்த கல்வி நிலை உயர்கின்ற போதுதான் நாங்கள் உயர்நிலைக்கு பெற முடியும். நாங்கள் எல்லாம் மாற்றுத் தொழிலாக உயர்கல்வி பெற வேண்டும் என்று கோரிக்கை பல்லாண்டு காலமாக வைத்திருக்கின்றோம். எங்களிலே ஒரு IAS இல்லை, ஒரு IPS இல்லை. ஏன் என்று சொன்னால் நாங்கள் பிறவிலே இருந்தே கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். அந்த மண்பாட்டு தொழில் செய்கின்ற சமூக மக்கள் கஷ்டமாகவே வளர்ந்து வந்து வருகிறார்கள். ஆக கஷ்டப்பட்டே வாழ்கின்ற இந்த மக்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏற்ற ஒரு அங்கீகாரத்தை தமிழக அரசும் மத்திய அரசும் வழங்க வேண்டும் என்று இந்த மாநில செயற்குழு கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.